அனைவருக்கும் வணக்கம். சில மாதங்களுக்கு முன்பு Etymology of English என்ற தலைப்பில் ஒரு விழியம் வெளியிட்டிருந்தேன். அந்த விழியத்தில் இங்கிலீஷ் என்பது ஒரு தூய தமிழ்ச்சொல் தான் அப்படின்னு சொல்லி அதற்கான ஆதாரத்தையும் வச்சு நிறுவியிருந்தேன். அதன் பிறகு அதே விடயத்தில் இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள் பெயர்கள் எல்லாமே தமிழ் பெயர்கள் தான் சொல்லியிருந்தேன். அதற்கு ரெண்டு உதாரணம் சொல்லியிருந்தேன். ஒரு ரெண்டு மாநிலங்களுக்கான பெயர் விளக்கங்கள் மட்டும் சொல்லியிருந்தேன். ஒன்று உத்தரப்பிரதேசம், இன்னொன்று மத்திய பிரதேசம். அந்த விழியம் வெளியிட்ட நேரத்தில் கூட சில பேர் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, மத்திய பிரதேசம் என்ற சொல் வந்து சமஸ்கிருத சொல், அது தமிழ் சொல் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போவே அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தேன், இது தமிழ் சொல் தான், அது சமஸ்கிருதம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பு அந்த விழியத்துடைய ஒரு ஷார்ட் வீடியோ வந்து வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்த திரு அன்பரசன் பிரபாகர் என்கின்ற நேயர் அவரும் இதே கருத்தை தான் மறுபடியும் சொல்கிறார். அதாவது உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் என்ற சொல் வந்து தமிழ் சொல் அல்ல, அது சமஸ்கிருத சொல் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது போன்ற தவறான புரிதல் பலருக்குமே இருக்குது. இந்த தவறான புரிதலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த விழியம் இருக்கும். இந்த விழியத்தில் நம்ம மத்தியானம் மத்தி என்ற சொல் எப்படி வந்ததுன்னு பார்க்க போகிறோம். அதோடு உத்திரம் உத்தரப்பிரதேசம் என்ற சொல்லும் எப்படி வந்ததுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த சொற்கள் எப்படி தமிழிலிருந்து வந்தது என்பதற்கான பெயர் விளக்கங்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே வெளியிட்டிருந்த Etymology of English என்ற விடயத்தையும் பார்க்காதவங்க இந்த விடயத்தை பார்த்து முடித்த உடனே பாருங்கள், அல்லது இதை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த விடயத்தை பார்த்துட்டு கூட மறுபடியும் இந்த விடயத்தை வந்து பாருங்கள். அதுக்கான லிங்கை இந்த வீடியோவின் இறுதி திரையிலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். முதல்ல ஒரு சின்ன தெளிவை கொடுத்துட்றேன். உலகின் முதல் மொழி மூத்த மொழி என்றால் அது தமிழ்தான்னு இன்றைக்கி ஆணித்தரமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆனால் இது பலருக்குமே வந்து அந்த அளவுக்கு அதை புரிஞ்சிக்க தெரியல. அதாவது என்னென்னா, உலகின் மூத்த மொழின்னா முதல் முதல்ல தோன்றிய மொழி அப்படின்னு மட்டும் பலரும் நினச்சிட்டாங்க. அது அப்படி கிடையாது. உலகின் முதல் முதல்ல உருவான மொழி தமிழ் தான். தமிழை அடிப்படையாக வைத்து தான் மற்ற மொழிகளும் உருவாச்சு. அதாவது தமிழ் மொழியை கடன் வாங்கி தான் மற்ற மொழிகள் எல்லாமே உருவாச்சு. மற்ற மொழிகள் எல்லாத்துலேயுமே தமிழ் இருக்குது. தமிழ் இல்லாமலாம் எந்த மொழியுமே இயங்காது. ஒரு உண்மையை சொல்கிறேன், இப்போ ஒரு மொழியை உருவாக்கணும்னு முடிவு பண்ணால் கூட தமிழை அடிப்படையாக வைத்து தான் உருவாக்க முடியும். தனித்து ஒரு மொழியை உருவாக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா தமிழ் மொழி உருவாகும் போதே சரியான கட்டமைப்பில் தான் உருவாச்சு. அதாவது சரியான கட்டமைப்புன்னு எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னா, தமிழ் மொழி உருவாகும் போது ஏரண முறைப்படி தான் சொற்கள் உருவாக்குறாங்க. அதாவது லாஜிக்கலாக தான் பல சொற்களை உருவாக்குறாங்க. அதனால தான் தமிழ் மொழி சரியான கட்டமைப்பில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறேன். இதுக்கு நான் ஒரு தனி விடயமாகவே செய்யணும்னு தான் நினைக்கிறேன். நிச்சயமாக எதிர்காலத்தில் அதுக்கான விடயங்கள்லாம் வெளிவரும். அதாவது தமிழ் மொழி எப்படி உருவாச்சு, எப்படி தமிழ் மொழியிலேருந்து மற்ற மொழிகள்லாம் உருவாச்சு அப்படின்றதுக்கான விளக்கங்கள்லாம் நிச்சயம் விடயங்கள் நிறையா வர இருக்குது. அப்போ நீங்களும் வந்து அதை பற்றியான கூடுதல் தகவல்லாம் தெரிஞ்சுவீங்க. முதல்ல மத்தியானம் என்ற சொல்லுக்கான பெயர் விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உத்திரம், உத்தரப்பிரதேசம் என்ற பெயருக்கான விளக்கங்களை முதல்ல பார்த்துருவோம். ஒவ்வொரு வீட்டிலும் உயரமான இடத்த வந்து உத்திரம் சொல்லுவாங்க. இன்றைக்கும் நீங்கள் பெரியவங்களை கேட்டால் அந்த உத்தரத்தில் ஒரு பொருள் இருக்கும், போய் எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே பரணை தான் உத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த சொல் எப்படி வருதுன்னா உயரமான இடத்த குறிக்கும்படி தான் இந்த சொல் உருவாக்கப்பட்டது. அதாவது தரைப்பகுதி என்றால் கீழே என்று பொருள். அதாவது கடல் மட்டத்திலிருந்து மேலே உள்ள இடத்திற்கு தரை என்று பொருள். இந்த தரையிலிருந்து மேலே உள்ள இடத்திற்கு, அதாவது தரையிலிருந்து மேலே உள்ள இடத்திற்கு தான் உயர்ந்த தரை என்று பொருள். இந்த உயர்ந்த தரை என்ற சொல் தான் உத்திரம் என்று ஆனது. இப்போ அந்த சொல்லாய்வை பார்ப்போம். உயர்ந்த கூட்டல் தரை கூட்டல் அம், உத்தரையம், உத்திரையம், உத்திரம். அதாவது இங்கே உத்திரம் என்பது உயர்ந்த தரை என்று பொருள்படும். இது மலையை குறித்த சொல். அதாவது மலை மக்களை குறித்த சொல். மலை மக்களோடு தொடர்புடைய, மலை மக்கள் பண்புகளோடு தொடர்புடைய சொல் தான் உத்திரம் என்பது. இதனால்தான் இந்தியாவில் மையத்திற்கு மேலே உள்ள, அதாவது மத்திய பிரதேசத்துக்கு மேலே உள்ள மாநிலத்திற்கு உத்தரப்பிரதேசம் என்ற பெயர் வந்தது. சரி, அடுத்தது மத்தியானம், மத்தி என்ற சொல் எப்படி வந்ததுன்னு நம்ம பார்ப்போம். இந்த மத்தியானம் என்ற சொல் எப்படி வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, மத்தியானன்றதை நம்ம எப்படி சொல்லுவோம், எதனால் சொல்கிறோம் மத்தியானன்றதை? காலை பொழுதுக்கும் மாலை பொழுதுக்கும் இடையில் வரும் காலம்தான் மத்தியானம் சொல்லுவோம். முதல்ல இந்த மத்தியானம் என்ற பொழுது எவ்வளோ நேரம் வரையறை செய்யப்பட்டிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நேரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதுக்கான சொல்லாய்வை சரியாக நம்ம சொல்ல முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்மக்கிட்ட இருக்க 6 சிறுகால பொழுதுக்கான விளக்கங்கள் தெரியணும். அது தெரிஞ்சாதான் இந்த மத்தியானம் என்ற சொல்லுக்கான பொருளும் நமக்கு புரியும். முதல்ல அந்த 6 சிறு பொழுதுகளை பார்ப்போம். 1 வைகறை, 2 காலை, 3 நண்பகல், 4 ஏற்பாடு, 5 மாலை, 6 யாமம். இப்போ நம்ம 6 பொழுதுகளுக்கான பெயர்களை பார்த்தோம். இதில் ஒவ்வொரு பொழுதுக்கும் 4 மணி நேரம் அளவு. இதில் மத்தியான பொழுது என்பது நண்பகல் என்பது தான் மத்தியான பொழுதுக்கான கால அளவு. இப்போது இந்த மத்தியான பொழுது காலை 10 மணி முதல் மதியம் 2 மணியில் வரையிலான கால அளவு தான் நண்பகல் என்பது. இப்போது இந்த மத்தியானம் என்ற சொல் எப்படி வந்ததுன்னு அந்த சொல்லாய்வை பார்ப்போம்.
My plus the plus அயனம், மத்தி அயனம், மத்தி யானம். My என்றால் மையம் என்று பொருள். தி என்பதற்கு இங்கு சூரியன் என்று பொருள். அயனம் என்றால் பயணம் என்று பொருள். அதாவது நண்பகல் எனும் பொழுதில் தீ எனும் சூரியன் இந்த இடைப்பட்ட காலத்தில் பயணிப்பதால் அதற்கு மத்தி யானம் என்று பெயர் வந்தது. ஆக இதனால்தான் இடையில், அதாவது நடுவில் என்ற பொருளில் மத்தி என்ற சொல்லும் உருவாக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் இந்தியாவின் மையத்தில் உள்ள மாநிலத்திற்கு மத்திய பிரதேசம் என்ற பெயரும் வந்தது. ஆக இது நேரடி தூய தமிழ் சொல்தான், இதில் ஐயம் வேண்டாம். இப்போ இந்த பதிவு மூலமாக நாம் இந்த சொற்கள் தமிழ் சொல்தான்னு நிரூபித்தோம். பிரதேசம் என்ற சொல்லுக்கான பொருளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Etymology of English என்ற விடயத்தில் அதுக்கான விளக்கம் சொல்லியிருப்பேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. முதல்ல இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் யாரால் ஏற்படுதுன்னா இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பிராமணனால் தான் ஏற்படுது, அதாவது யூதனால் தான் ஏற்படுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சமஸ்கிருதம் என்ற மொழியை இந்தியாவில் யார் பேசுகிறாங்கன்னா பிராமணன் மட்டும்தான் பேசுகிறான். ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அதுலேயும் தெரியும், எல்லாருக்குமே தெரியாது. இப்படி குறைவான மக்கள் தான் பேசுகிற ஒரு மொழி எல்லா மொழியிலும் கலப்பு இருக்கிறதா சொல்லுவாங்க. அப்படி ஒன்று இல்லவே இல்லை. தமிழ் தான் எல்லா மொழியிலும் இருக்குதே தவிர சமஸ்கிருதம் எல்லா மொழியிலும் இல்லை. தமிழை தான் இவங்க சமஸ்கிருதமாக சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இது எப்படி சமஸ்கிருதமாக சொல்கிறாங்கன்றதை இப்போ பார்ப்போம். நாம் இங்கே தண்ணிக்கு நிறையா பேர் வச்சுருக்கோம். அதில் ஒரு பேர் தான் சலம். ஆனால் இதுவே வந்து பிராமண வாயால் எப்படி வரும்னா ஜலம் தான் சொல்லுவான். அதே மாதிரி நம்ம அவன் அவள் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா அவா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி குழப்பத்துக்கெலாம் காரணம் பிராமணன் தான். இதை தான் அவனுக்கு வந்து சமஸ்கிருதம்னு சொல்கிறது. இப்படி உச்சரிப்பது தான் அவனுங்க சமஸ்கிருதம்னு சொல்கிறது. அதனால் தயவு செய்து யாரும் வந்து இந்த மாதிரி இது வந்து தமிழ் சொல் இல்லை, இது சமஸ்கிருதம் அப்படின்னு யாரும் சொன்னாலும் தயவு செய்து கேட்காதீங்க. தமிழ் தான் எல்லா மொழிக்கும் மூத்த மொழி. இந்த காணொலியை எல்லாருக்கும் பகிருங்க. இந்த காணொலி எல்லாருக்கும் போய் சேரணும். இனி இந்த சொல்லை யாரும் சமஸ்கிருத சொல்லுன்னு சொல்லக்கூடாது. இன்னும் ஒரு உண்மையை இங்கே சொல்கிறேன். மையத்தை குறித்த சென்டர் என்ற ஆங்கில சொல்லும் தமிழின் கொடையே. அதை வேறொரு விடயத்தில் விளக்கமாக சொல்கிறேன்.